உங்ககிட்ட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இந்த ரெண்டுமே வச்சிருப்பீங்க. பட் இதை தாண்டி இன்னும் நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைஸ் கார்டு வந்து நிறையவே இருக்குது. அந்த கார்டுனா என்ன, அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் இருக்குது, அது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். So Aadhaar card, ration card இந்த ரெண்டு கார்டை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இந்த ரெண்டு கார்டை தவிர்த்து நான் வந்து ஓட்டர் ஐடி கார்டு வரேன். ஓட்டர் ஐடி கார்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஓட்டு போடுறதுக்காக தான் அந்த ஓட்டர் ஐடி கார்டு. இது பதினெட்டு வயது நிரம்பியவங்க எல்லாருமே அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த கார்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக ஓட்டர் ஐடி கார்டு உங்களுக்கு தனியாக ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கலாம். ஓட்டர் ஐடி கார்டு இல்லைனா இருந்துச்சுன்னா அதை ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிளாக் அண்ட் ஒயிட் இருந்துச்சுன்னா அதை கலர் ஓட்டர் ஐடியை கூட நீங்கள் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது இன்ஸ்டன்ட்டாகவே. அது எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஓட்டர் ஐடி சம்மந்தப்பட்ட எல்லா சர்வீஸுமே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா பேன் கார்டு. இந்த பேன் கார்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் மைனராக இருக்கும்போதே இந்த பேன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க. சில பேர் மேஜர் ஆனதுக்கப்புறம் அந்த மைனர் கார்டாவே யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் அந்த மைனர் கார்டை நீங்கள் மேஜர் கார்டாக மாற்றிருங்க. ஸோ அப்படி மாற்றினா மட்டும் தான் அந்த பேன் கார்டில் உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும், உங்களுடைய சிக்னேச்சர் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ இல்லாமல் அந்த இடத்துல மைனர் அப்படிங்கிற மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ இந்த பேன் கார்டு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் மேஜர் ஆனதுக்கப்புறம் அந்த மேஜர் கார்டை மாற்றணும். அப்படி நீங்கள் பேன் கார்டே இல்லைனா புதுசாக பேன் கார்டை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். அதை பற்றி டீட்டெயிலான வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். அடுத்து driving licence. So driving licence அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா two wheeler, four wheeler. So உங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி ட்ரைவிங் பண்ணீங்களோ அதுக்கு ரிலேட்டடான லைசன்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து பதினெட்டு வயதுக்கு நிரம்பியவங்க எல்லாருமே வந்து எடுக்கக்கூடிய ஒரு லைசன்ஸ் தான். ஸோ இந்த லைசன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்கள் நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய டிரைவிங் ஸ்கூல்லையும் போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி அப்ளை பண்ணால் இங்கே டிஸ்பிளே கம்பெனி இந்த வெப்சைட்டில் போய் தான் அஃபிஷியலாக போய் அப்ளை பண்ண வேண்டியிருக்குது. ஸோ இதை பற்றி தனிப்பட்ட வீடியோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றி டீட்டெயிலான வீடியோ வந்து நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். Next vehicle smart R C book. இந்த ஆர்சி புக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்குறீங்க, டூ வீலர் இருக்கட்டும் இல்லை ஃபோர் வீலர் இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆர்சி புக் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ஆர்சி புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பேப்பரில் இருந்துச்சு. பட் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட்டாக மாற்றிட்டாங்க. அதனால் பழைய நீங்கள் ஆர்சி புக்காக இருந்துச்சுன்னா அதை வந்து ஈஸியாக ஸ்மார்ட் ஆர்சி புக்காக மாற்ற முடியும். இப்போ ரீசெண்டாக வாங்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஆர்சி புக் தான் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வெஹிக்கிள் ஆர்சி புக்கு. ஸோ இந்த மாதிரி பழைய ஆர்சி புக்காக இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஆர்சி புக்காக மாற்றுறது எப்படி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வீடியோ தேவைப்படுச்சுன்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து தனிப்பட்ட வீடியோ வந்து நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். Next health card. இந்த ஹெல்த் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் ஹெல்த் கார்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு ஒரு கார்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த கார்டு இருந்துச்சுன்னா நீங்கள் தமிழ்நாடு லெவலில் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஹெல்த் கார்டு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா இங்கே டிஸ்பிளே கேமரா இந்த வெப்சைட்டில் போயிட்டு இந்த டவுன்லோடு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஃபார்மை ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வருமான சான்றிதழ் வந்து எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ வருமான சான்றிதழ் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து உங்களுக்குன்னு வருமான சான்றிதழை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டையுமே எடுத்துகிட்டு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நியரஸ்ட் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு அங்கே தனியாக பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ அங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. ஸோ அந்த நம்பரை வச்சு நீங்கள் ஆன்லைனில் இந்த கார்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த கார்டை எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து உங்களுடைய ஹெல்த் கார்டை வந்து நீங்கள் இந்த டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் கார்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா ஹெல்த் கார்டு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா பெர் நபருக்கு ஒரு கார்டு வந்து கொடுக்குறாங்க. பட் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் தான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அதுக்காக ஒரு நபருக்கு அஞ்சு லட்சம் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இந்த ஹெல்த் கார்டை வந்து எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுவோம் அப்படின்னு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி டீட்டெயிலான வீடியோ வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். Next E-shram card. So இந்த ஈஷரம் கார்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியத்துக்குள்ள இருங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஷரம் கார்டுக்கு வந்து பதியலாம். இது வந்து நேஷனலைஸ் வந்து பதிவு பண்ணக்கூடிய கார்டு தான் இது. ஸோ இந்த ஈஷரம் கார்டு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த்லி வந்து பென்ஷன் வந்து கொடுப்பாங்க. மினிமம் மூவாயிரம் ரூபா அப்படிங்கிறது கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பே பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களுடைய ஏஜ் என்னவோ அதுக்கு ரிலேட்டடான ஒரு அமௌண்ட் வந்து கால்குலேட் ஆகும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணணுமோ அதுக்கு பாதி அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு பே பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பே பண்ணிட்டு இருக்கும்போது ஃபைனலாக உங்களுக்கு சிக்ஸ்டி ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா பென்ஷன் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஈஷரம் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஈஷரம் கார்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலன்னா ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து செக் பண்ணி நீங்களும் இந்த ஈஷரம் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் தமிழ்நாடு நலவாரிய கார்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீம் சொல்லிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு நலவாரிய கார்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி பயன்படுத்திட்டு இருக்காங்க. மினிமம் ஆயிரம் ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இதில் வந்து கிளைம் பண்ண முடியும். அவ்வளோ பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. பட் இந்த கார்டு வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பேவும் பண்ண தேவையில்ல. இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேமெண்ட்டும் பண்ண தேவையில்ல. பட் நீங்கள் வந்து இந்த கார்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சிக்ஸ்டி ஏஜ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷனும் இந்த கார்டில் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இயற்கை மரணம் அடைந்தால் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து கிளைமும் பண்ணிக்கலாம். இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் டெத்துக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் வந்து இருக்குது. ஸோ இந்த கார்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலனா இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ நான் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் கீழே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து செக் பண்ணிட்டு நீங்களும் நல்ல கார்டு புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. Next PRAN card. இந்த பிரான் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் பென்ஷன் ஸ்கீம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென்ஷன் வாங்கக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் இந்த கார்டு. இந்த கார்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பேங்க்கில் போய் இந்த கார்டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எல்லா பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த கார்டுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணுறீங்களோ ஸோ அந்த அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு பிடிமானம் பண்ணி அதை பாதி அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பே பண்ணுறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்களோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு பென்ஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இந்த பிரான் கார்டு. இந்த பிரான் கார்டுக்கு அப்ளை பண்ணால் நீங்கள் நியரஸ்ட் இருக்கக்கூடிய பேங்க் பிரான்ச்சில் போய் கேட்டிங்கன்னா அவங்க அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுவாங்க. நீங்கள் அங்கேயே போய் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். Next U A N card. இந்த யூஏஎன் கார்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஎஃப் பிடிக்கிறாங்க அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஏஎன் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அதாவது யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர். இது வந்து பெர்மனன்ட் நம்பர் தான். நீங்கள் ஒரு ஆதார் கார்டுக்கு ஒரு நம்பர் தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் இந்த நம்பரை காமிச்சா போதும், உங்களுக்கு பிஎஃப் வந்து இந்த நம்பர்லேயே வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா யூஏஎன் கார்டு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த கார்டை எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எங்கெங்கெல்லாம் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் அந்த கார்டை காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பிஎஃப் பிடிக்கும் போது பிஎஃப் நம்பர் இருக்கான்னு கேட்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் இந்த கார்டை காமிச்சா போதும், அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வர மாதிரி உங்களுக்கு லிங்க் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் யூஏஎன் கார்டு. இது எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு தெரியலனா அதை பற்றி வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. Next E S I card. E S I கார்டுங்கிறது PF எப்படி பிடிக்கிறாங்களோ அதே மாதிரி இஎஸ்ஐக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து பிடிமானம் வந்து பிடிப்பாங்க ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிட்லேருந்து. ஸோ இந்த இஎஸ்ஐ கார்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கும் கம்பெனிலேருந்து இஎஸ்ஐ பிடிமானம் பிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த இஎஸ்ஐ கார்டை ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக. நெக்ஸ்ட்டு உழவர் கார்டு. உழவர் கார்டு அப்படிங்கிறது உழவர் அட்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது இது தமிழ்நாடு நலவாரிய அட்டையும் இந்த உழவர் அட்டையும் சேம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. தமிழ்நாடு நலவாரிய அட்டை வேற, இந்த உழவர் அட்டை வேற. இந்த உழவர் அட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தனியாக இந்த உழவர் அட்டை வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைன் தான் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் நேராக தாலுகா ஆஃபீஸில் போய் இதை வந்து டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கார்டுக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி உதவித்தொகைலாம் கொடுக்குறாங்க, இயற்கை மரணத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உதவித்தொகை கொடுக்குறாங்க, திருமணத்துக்கும் உதவித்தொகை கொடுக்குறாங்க. ஸோ இதுலேயும் நிறைய பெனிஃபிட்லாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த உழவர் கார்டுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ் ஆகும், உங்கள் குழந்தைகளுக்கு கிளைம் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். Next Kisan card. இந்த கிஷான் கார்டு பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது விவசாயிகளுக்காகவே கொண்டு வரப்பட்ட கார்டு தான் இந்த கிஷான் கார்டு. இந்த கிஷான் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஏக்கர்ஸ்க்குள்ளே வச்சிருக்கவங்க எல்லா விவசாயிகளுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கிஷான் கார்டு வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ இந்த கிஷான் கார்டு வச்சிருக்கிற எல்லா விவசாயிகளுக்குமே பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்கௌண்ட்டுக்கே டேரெக்டாக கிரெடிட் பண்ணிடுறாங்க கவர்மெண்ட்லேருந்து. ஸோ இந்த கிஷான் கார்டு உங்ககிட்ட இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்களும் ஒரு ஃபைவ் ஏக்கர்ஸ்க்குள்ளே நிலம் வச்சிருந்தீங்கன்னா நீங்களும் இந்த கிஷான் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றி தனிப்பட்ட வீடியோ வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். Next ABHA card. இந்த ஏபிஹெச்ஏ கார்டு அப்படிங்கிறது என்னன்னா ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நமக்கு ஹெல்த் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்ணி அந்த ரெக்கார்டை பார்க்கறதுக்காக தான் அந்த ஏபிஹெச்ஏ கார்டுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த ஏபிஹெச்ஏ கார்டு வந்து நீங்கள் இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கலை அப்படின்னா இதை நீங்கள் ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி ஈஸியாக எடுத்துக்கலாம் இன்ஸ்டண்ட்டாக. ஸோ இது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து செக் பண்ணி ஏபிஹெச்ஏ கார்டை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் யூடிஐடி கார்டு, அதாவது யூனிக் டிசபிலிட்டி ஐடென்டி கார்டு சொல்லுவாங்க. அதாவது யாரெல்லாம் டிசபிள்டு பர்சனாக இருக்காங்களோ அவங்க நேஷனல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரிஜிஸ்டர் பண்ணி யூடிஐடி கார்டை வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாங்கி வச்சாலே போதும், நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் டிசபிள்டு பர்சனுக்கு வந்து நிறைய சலுகைகள் கொடுக்காங்களோ அந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடிஐடி கார்டு வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்களும் ஒரு டிசபிள் பர்சனாக இருந்தாலோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது டிசபிள் பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா இந்த யூடிஐடி கார்டு அவங்க வச்சிருக்காங்கன்னு கேளுங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அப்ளை பண்ண சொல்லுங்கள். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இதை பற்றியும் தனிப்பட்ட வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம போஸ்ட் பண்ணலாம். Next job card. இந்த ஜாப் கார்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் நிறைய வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு கொடுத்தாங்க. அதுதான் ஜாப் கார்டு. இந்த ஜாப் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட எடுக்க முடியும். ஸோ அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்குது. இந்த ஜாப் கார்டு வந்து எப்படி ஆன்லைனில் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜாப் கார்டு வந்து எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து கண்டிப்பாக நானும் போஸ்ட் பண்ணுறேன். Finally passport. இந்த பாஸ்போர்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக நம்ம அப்ளை பண்ணி தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். பட் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா இ டிஜிட்டல் பாஸ்போர்ட்டாக மாறும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்போர்ட் வந்து இ பாஸ்போர்ட்டாக மாறலாம். அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் ஸ்மார்ட்டாக இந்த பாஸ்போர்ட்டை அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பட் இப்போதைக்குமே இந்த பாஸ்போர்ட்டை ஈஸியாக ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்குது. இது எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிற மாதிரி தெரியலனா அதனுடைய வீடியோடைய லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பாஸ்போர்ட் அப்ளை பண்ண கேட்டால் கூட இதை பார்த்து நீங்களும் அப்ளை பண்ணி கொடுங்க. ஸோ இப்போ சொன்ன அந்த இருபது டிஜிட்டல் வைஸ் ஸ்மார்ட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரிலேட்டடான ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கார்டு தான். ஸோ இதை தாண்டி வேறு ஏதாவது டிஜிட்டல் வைஸ் ஸ்மார்ட் கார்டு இருந்துச்சுன்னா அது என்னென்ன கார்டெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறையா யூஸ் பண்ண இன்ஃபர்மேஷனை ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய Tech Wonder சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க.